NEET மட்டும் தான் உலகமா? NEET ஐ தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க, NEET மட்டும்தான் வாழ்க்கையா, அதை தாண்டி ஒரு பெரிய உலகம் இருக்கு. கரெக்ட் தான். குழந்தைங்களா நம்ம மோட்டிவேட் பண்றோம், நல்லா கனவு காணுமா, அதுக்கான முயற்சிகள் பண்ணுமா. ஆனா அந்த முயற்சி கை கூடலைன்னா மனசொடிஞ்சு தவறான முடிவுக்கு போயிடாத, எப்பவுமே ஒரு பிளான் பி வச்சுக்கோ அப்படின்னு சொல்றது வேற விதம். ஆனா கனவே காணாத, இந்த கனவு உனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தனம் இல்லையா? இன்னைக்கு இன்டைரக்டா இந்த சங்கி கூட்டம் இந்த NEET எக்ஸாம கொண்டு வந்து அந்த நிலைமையை தானே கொண்டு வந்திருக்கு. பல வீடுகள்ல இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? பத்தாம் கிளாஸ் முடிச்சு லெவன்த் ஸ்டாண்டர்ட் போகணும் அப்படின்னா பேரண்ட்ஸே இன்னைக்கு டிஸ்கரேஜ் பண்றாங்க. ஐயோ சயின்ஸ் எல்லாம் எடுக்காத, NEETுக்கெல்லாம் வருஷ கணக்குல நம்ம கோச்சிங்க்கு போகணும், அதெல்லாம் நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாது, அதனால சயின்ஸ் இல்லாம வேற ஏதாவது குரூப் எடு, காமர்ஸ் எடு, ஹியூமானிட்டிஸ் எடு, இன்னைக்கு எவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பேரண்ட்ஸே குழந்தைங்களை டிஸ்கரேஜ் பண்றாங்க. இது இன்டைரக்டா நம்ம கைய வச்சு நம்ம பிள்ளைங்க கண்ணையே குத்துற வேலை இல்லையா? அதை ஆமோதிச்சு நீங்க ஸ்டேஜ்ல பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?